மோடி அரசுக்கு மிகப்பெரிய மரண அடியை கொடுத்திருக்கிறது. கொல்கத்தாவினுடைய உயர்நீதிமன்றம் கூடுதலாக மம்தா பானர்ஜியினுடைய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கிடைத்திருக்கிறது. இதுல அது மட்டுமல்ல, உயர்நீதிமன்றத்தில் ஒரு தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பை நாங்கள் அதை பரிசீலனையே பண்ண முடியாது, அது சரியான தீர்ப்பு என்று உயர்நீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸினுடைய பெஞ்சும் கூட அதில் தலையிட மறுத்திருக்கிறது. வேக வேகமாக பதற்றத்தோடு உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை ஓடி போய் தட்டியிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இதில் முழுக்க முழுக்க அம்பலப்பட்டிருப்பது மோடி பாஜக என்பதை தாண்டி மோடியினுடைய வீட்டில் வளர்ப்பு பிராணிகளைப் போல இன்றைக்கு மாறி போய் நிற்கிறதோ என்கிற விமர்சனத்தை பெற்றிருக்கக்கூடிய, எல்லாரும் RIP அப்படின்னு போடக்கூடிய லெவலுக்கு இருக்கிற தேர்தல் ஆணையம் தான் இன்றைக்கு அம்பலப்பட்டு போயிட்டு இருக்கிறது. குறைந்தபட்ச எந்த கூச்ச நாச்சமும் இல்லாம அவர்கள் அது குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இன்னைக்கு என்னென்னலாமோ சொல்லி நீதிமன்றத்திலேயே போய் புலம்ப தொடங்கி இருக்கிறது. எங்களை எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, எல்லாரும் திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போய் கோர்ட்ல குமுறக்கூடிய நிலையும் வந்திருக்கிறது. என்ன நடக்கிறது? மோடி அரசுக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான சம்மட்டி அடி என்ன என்கிற விஷயங்கள், மம்தாவினுடைய இந்த வெற்றி என்பது அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி விரிவடைகிறது என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜக பலவிதமான ஆட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாயை இந்த எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டதுக்கு அதுக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ராமர் கோயில் தேதி குறிச்சாங்க இல்லையா, அதாவது அது ஜனவரியில் திறந்தது, அதுக்கு ஒரு 2 அல்லது 3 மாதங்களுக்கு முன்பாக தேதியை சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து எடுத்தோன்னா ஒரு 8 மாதங்களாக கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி, ஒரு 50,000 60,000 கோடி வரைக்கெல்லாம் கூட செலவு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குன்னா மோடி அரசு பாஜக விளம்பரத்துக்காக மட்டும் செலவிட்ட தொகை இது. அரசு கொடுத்த விளம்பரத்தை தள்ளிட்டு பாஜக என்கிற கட்சி மட்டும் கொடுத்த விளம்பரம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. மிக மோசமான, மிக ஆபாசமான, எந்த விதமான விதிமுறைகளுக்கும் ஏற்கனவே நீங்கள் ஒரு ஆடு கொடுக்கணும்னா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பல விதிமுறைகள் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டில் இருக்குது. அது எதுக்குமே வராமல் எல்லாவற்றையும் இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதில் பாஜக இது வரைக்கும் எந்த அரசாங்கமும், அதாவது டிஜிட்டல் முறையில் உலகம் முழுக்க இப்படி நடந்திருக்குமான்னு நமக்கு தெரியல. அவங்க ஒரு புது விதமாக எதிர்கட்சிகளுக்கு எதிராக நியூஸ் பரப்புறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பிஜேபியினுடைய அஃபிஷியல் ஹேண்டில் இருந்தே ஃபேக் நியூஸாக போட்டால் அது அசிங்கப்பட்டுருவாங்க, உலகம் முழுக்கவே நாறி போயிடும். அதனால இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில பேஜஸை ரெடி பண்ணுறாங்க. எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, உதாரணத்துக்கு நியூஸ் மீடியா மாதிரியே சில அக்கௌண்ட்ஸை ரெடி பண்ணுவாங்க. அது அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைனா ஆடாகவே இருக்கலாம். அந்த நியூஸ் மீடியா பேஜ் என்ன பண்ணுன்னா, ராகுல் காந்தி பாகிஸ்தானை புகழ்ந்து பேசினார், ராகுல் காந்தி சீனாவோடு போய் அங்கே ரகசிய சந்திப்பு நடத்தினார், அந்த ஃபோட்டோ வெளியாக இருக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சியினர் இந்த மாதிரி தேசிய கொடியை மதிக்கலை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலை அவமதிச்சுட்டாங்க, கோயிலை இடிப்பேன்னு அவங்க பேசினாங்க, இப்படியெல்லாம் உண்மையாக சொன்ன மாதிரியே ஃபேக் நியூஸ் கிளிப்பிங்ஸை ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ மற்ற சோஷியல் மீடியாஸில் போகும்போது அந்த நியூஸ் வந்து ஒரிஜினல் நியூஸ் மாதிரியே உங்களுக்கு வரும். ஆக்சுவலாக அது ஆடாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோம், பல விதமான ஆட்ஸ் நமக்கு வரும். நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவுக்கு போனாலும் ஆட்ஸுங்கிறது வரும். அந்த ஆடு மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நியூஸ் மாதிரி இருக்கிறத ஆடாக கொடுப்பாங்க. நேரடியாக பிஜேபியோட ஹேண்டிலாக இருக்குது. அது ஏதோ ஒரு செய்தித்தாளினுடைய லோகோவை வந்து எடிட் பண்ண மாதிரி இருக்கும். பார்த்தா அது ஆடாக இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்களுக்கு உண்மையிலே இப்படி பேசியிருக்காரு போல, ராகுல் காந்தி இவ்வளோ பெரிய கொடூரனா, ராகுல் காந்தி இப்படி இந்தியாவுக்கு எதிராக பேசுவாரா, இந்தியா கூட்டணியே ஒரு பயங்கரமான கூட்டணியாக இருக்கே, இவங்கெல்லாம் வந்தால் நாடு என்ன ஆகுங்கிற ரேஞ்சுக்கு உங்களுக்கு அந்த ஃபேக் நியூஸை கொண்டு வந்து உண்மை மாதிரியே உள்ள தள்ளுறதுங்கிற வேலையை இவர்கள் திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். இது 2019 எலெக்ஷன்லேயே பெரிய லெவலுக்கு நடந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். திடீர்னு பார்த்தா நேருவினுடைய பழைய புகைப்படம் பாருங்க, அவருடைய அந்தரங்க வாழ்க்கை எவ்வளோ மோசமானது அப்படின்னு ஏதாவது ஒரு படம் வரும். அந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் வந்திருக்காது, அது இதே வேறு ஏதாவது நியூஸாக இருக்கும், இவங்க அதை எடிட் பண்ணியிருப்பாங்க, ஃபோட்டோஷாப் இதெல்லாம் வேறு. ஆனால் அது உண்மை மாதிரியே திடீர்னு வெளியே வரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை பண்ணி அது நியூஸ் மீடியா மாதிரியே கொண்டு வரக்கூடிய வேலையை பாஜக செய்தது. அதனுடைய அடுத்த கட்டமாக பாஜக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஆடு கொடுக்குற வேலைக்குள்ளே வந்துட்டாங்க. இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். ஆடு வந்து பார்த்திங்கன்னா எப்போ யார் கொடுத்தாலும் யார் கொடுக்குறா அப்படிங்கிறது அதில் இருக்கணும். முதல்ல அப்படி இல்லாமலே ஒரு ஆடை கொடுத்துருக்குறாங்க. திரிணாமுல் கட்சி Mamata Banerjee அடித்த கொள்ளை, தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த நாட்டையே சூறையாடியவர், இந்த இவ்வளோ ஓடி எடுத்து அவங்க கொண்டு போயிட்டாங்க, தன்னுடைய சகோதரர் மகன்கிட்ட இந்த நாட்டையே சூறையாடி கொடுக்க பார்க்குது. அந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்பாக ரயில்வே அமைச்சராக இருந்த காலத்தில் எவ்வளோ ஊழல் பண்ணாங்க தெரியுமா, திரிணாமுல் கட்சி எவ்வளோ எவ்வளோலாம் கொண்டு போய் யார் யாரெல்லாம் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க, இப்படியெல்லாம் விமர்சனங்கள் இருக்கும் இல்லையா. இதை ஃபர்ஸ்ட் பேஜில் விளம்பரமாக நியூஸ் மாதிரியே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். நம்ம ரிவர்ஸில் யோசிச்சோம்னா கடந்த 2021 தேர்தல், 2021 தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கும்போது திமுகவுக்கு எதிராக, அது ஒன்று சட்டமன்ற தேர்தலாக இருக்கும், இல்லை அதுக்கப்புறம் வந்து உள்ளாட்சி தேர்தலாக இருக்கும். திமுக கடந்த காலத்தில் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல விதமான காலகட்டங்களில், இப்போ உதாரணத்துக்கு தினகரன் அலுவலகம் எரிப்பு சம்பவமோ இல்லை மற்ற நேரங்களில் திமுக காரர்கள் யாராவது ஒரு ஆள் எங்கேயாவது ஒரு நிலத்தகராறு வந்திருக்கும், மிரட்டி இருப்பார். இப்படியான நியூஸ் எல்லாம் பல காலத்தில் பல நியூஸ் பேப்பரில் வந்திருக்கும் இல்லையா. அது எல்லாத்தையும் தொகுத்து ஃபர்ஸ்ட் பேஜில் நியூஸ் மாதிரியே கொண்டு வந்து போட்டு ஒரு ஆடை கொடுத்தாங்க. அது அதிமுக அல்லது பாஜக ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் பண்ணாங்க, இல்லை அவங்க கூட்டணியாகவே இருந்திருக்கணும். இப்படி ஒரு ஆடு வந்துச்சு. ஆக்சுவலாக அது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. யார் கொடுத்தாங்கிறது இல்லை, நியூஸ் மாதிரியே நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் ஆஃப் பேஜ், அடுத்து இங்கே ஒரு காலம் குவார்டர் பேஜ், இப்படியெல்லாம் பிரித்து நியூஸ் பேப்பர் மாதிரியே வெவ்வேறு ஃபாண்ட்டில் இருந்தது. ஆனால் அப்படி ஒரு ஆடையே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஆடு அது அப்பயே கடுமையான சர்ச்சைக்குள்ளாச்சு. கரெக்டாக ஓட்டு போடுறதுக்கு முந்தின நாள் அதெல்லாம் போட்டாங்க. திமுக வந்தால் அப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு காட்டுவதற்காக நில அபகரிப்புல இருந்து மிரட்டப்பட்டது, போனது, வந்தது, வன்முறை நடந்துச்சு, அதை வேடிக்கை பார்த்தாங்க, இப்படியெல்லாம் பல இதெல்லாம் போட்டு ஆடு போட்டாங்க. நல்லா கவனிக்கணும், 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது. ஆனால் பழைய நியூஸ் எல்லாம் எடுத்து போட்டு இவங்க வெட்டி ஒட்டி ஒரு ஆடுங்கிற பேரில் அதை கொடுத்தாங்க. அதுவே இப்போ இந்த மாதிரி இன்னும் தரம் தாண்டி தனிப்பட்ட முறையில் போய் மமதாவை வந்து கடுமையாக இது பண்ணி எந்த விதமான மாண்புகளுக்கும் யார் கொடுக்குறாங்க பேரே கீழே இல்லாமல் அப்புறம் எதுக்கு நீங்கள் ஆடு கொடுப்பீங்க, அதெல்லாம் ப்ராப்பராக கொடுக்கணுங்கிறதெல்லாம் இருக்குது. அது எதுக்குமே நாம் இல்லாமல் ஒரு ஆடை கொடுத்துட்டாங்க. இதை எதிர்த்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் அங்கே இருக்கக்கூடிய கொல்கத்தா உயர்நீதிமன்றத்திற்கு அவர்கள் கல்கட்டா உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அங்கே கல்கட்டா உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதி அவருடைய அமர்வுக்கு தான் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. ஜஸ்டிஸ் சப்யாஸ்ரீ பட்டாச்சாரியா அப்படிங்கிறவருடைய வழக்குக்கு வருது. அவர் கம்ப்ளீட்டாக அந்த ஆடை பார்த்தாரு. பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அடிப்படையில் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் நீங்கள் படிச்சிருக்கீங்களா? அதில் எந்த நாம்ஸ்க்கு இது ஒத்து போகுதுன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. பாஜகவால் அதில் அதுக்கு மேலே பதில் சொல்ல முடியல. அவர் சொல்லிட்டு சொல்கிறாரு, இனிமே இந்த குறிப்பிட்ட ஆடை பாஜக யாருக்கும் கொடுக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே இந்த ஆடை ஓட்ட சொல்லி அவங்க பல மீடியா ஹவுசஸ்க்கு பணம் கொடுத்துருக்கலாம், பணம் கொடுத்து இந்த ஆடை ஓட்டுங்கன்னு கொடுத்துருந்துருக்கலாம். அப்படி கொடுத்திருந்தா மீடியா ஹவுசஸ் இந்த ஆடை ஒளிபரப்பக்கூடாது என்று நான் தடை விதிக்கிறேன். இந்த நேரத்திலிருந்து இந்த விளம்பரத்தை ஒளிபரப்புவதற்கான தடையை இந்த நீதிமன்றம் விதிக்கிறது அப்படின்னு ஆன் அ சிங்கிள் ஷாட்ல அடிச்சு கிளியர் பண்ணார். அவர் கிளியர் பண்ணிட்டு சொன்னது தான் மிக முக்கியமான செய்தி. என்னன்னா பார்க்குறோம், ஏபிபி லைவோட இதுல இருந்து ரிப்போர்ட் ஆனது, ECI has grossly failed, Calcutta High Court slams poll body for inaction, bars BJP from making derogatory ad about TMC. இதில் தோத்து போய் இன்றைக்கு மக்கள் முன்னால் கேவலமாக தன்னுடைய வேலையை செய்யாமல் நிற்பது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் எதுக்கு இருக்கு? தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நீங்க தோத்து போய் உங்க வேலையை செய்ய முடியாம நீங்கள் நிற்கிறீர்கள் என்று நேரடியாக தேர்தல் ஆணையத்தை கடுமையாக விமர்சித்தார் அவர். கூடுதலாக பிஜேபி இப்படிப்பட்ட தனிப்பட்ட தாக்குதல் வரக்கூடிய விளம்பரங்களை ஒளிபரப்புவதற்கு தடை என்பதையும் அவர் அதிரடியாக அன்றைக்கு அறிவித்தார். இதில் ஒன்று கவனிக்கணும், நேரடியாக கோர்ட்டுக்கு போல Mamata Banerjee அவர்கள் திரிணாமுல் கட்சி கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. முதல்ல தனிப்பட்ட முறையில் மெயில் அனுப்புகிறாங்க, அதுக்கப்புறம் நேரில் போய் பார்க்குறாங்க, பார்த்து விளக்குறாங்க. ஒன்றுமே பண்ணலையே, அங்கே அந்த மாநிலத்திற்கு என்று ஒரு தேர்தல் அதிகாரி இருப்பார், அவர் என்ன பண்ணிட்டார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஒன்றும் பண்ணல. அப்போ இப்படியாகத்தான் இது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் இந்த ஒரு ஜட்ஜு ஒருத்தர் மம்தா குறித்து ஆபாசமாக பேசினார். முன்னாள் ஜட்ஜு ரிட்டையர் ஆகிறதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு வந்து பிஜேபியில் சேர்ந்து இப்போ கேண்டிடேட்டாக நிற்கிறார் அபிஜித் கங்கோபாத்யான்னு. அவர் மமதா குறித்து அவ்வளவு தரம் தாழ்ந்து பேசினார். எல்லாத்துக்கும் ரேட்டு போடுறீங்களோ, உங்கள் வேலை என்னங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசியதெல்லாம் உச்சம். அவர் மீது நடவடிக்கையை தேர்தல் ஆணையம், எங்கள் டெல்லியில் இருக்க தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, 24 மணி நேரம் நீங்கள் பேசுவதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு எல்லாம் ஃபயர் ஆகி போட்டு எல்லாம் அடிச்ச பிறகு இந்த தீர்ப்பு வந்த பிறகு அடுத்தது அதுலையும் இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோங்கிற எண்ணத்தில் அல்லது இது வந்து ரிவர்ஸில் போக போகுது என்று தெரிந்து செய்தார்களா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம இந்த இடத்துல எழுப்ப வேண்டியிருக்கிறது. பட் அஃப்கோர்ஸ் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட திரும்ப திரும்ப திரிணாமுல் கட்சி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, Mamata Banerjee கட்சி பண்ணியும் நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டது இல்லைன்னு பார்த்தாலே தெரிகிறது. தேர்தல் ஆணையம் உங்களுக்கு இது தெரியலையா? மாநில தேர்தல் ஆணையத்தில் என்னதான் பண்ணுது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டுட்டு this court is surprised that the resolution of the complaints after the conclusion of election is nothing to the court and as such in due failure of the part of the ECI during in due time this court is constrained to pass an injunction order. தேர்தல் ஆணையம் இந்த கையில் எடுத்து இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கோர்ட்டு தலையிட வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்க, இதை வந்து தேர்தல் ஆணையமே முடிவெடுக்கும், அவங்களுக்கு இன்னும் டைம் தேவைன்னா எலெக்ஷனே முடிஞ்ச பிறகு என்ன, ரெண்டு பேருக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னா விதிகளுக்கு உட்பட்டு ரெண்டு பேரும் ஒழுங்காக நடந்துங்கன்னா தான் சமமான வாய்ப்பு. விதியை மீறதுக்கு பிஜேபிக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்துட்டு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னும் போது கோர்ட்டு தலையிடத்தான் செய்யும் என்று ஜஸ்டிஸ் ரொம்ப தெளிவாக சொன்னார். Restrained BJP and media houses from running those ads which the court said violated the political rights of the TMC and its functionaries. அடிப்படையில் திரிணாமுல் கட்சியும் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்களுடைய அடிப்படை அரசியல் உரிமைகளுக்கு எதிராக இது அவதூறு பரப்பக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸோ இப்படி வரும் பொழுது கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அதனால அவுட்ரைட்டாக டெரிகேட்டரி தனிப்பட்ட இதில் தரம் தாழ்ந்து இருக்கிறது, எனவே முடியாதுன்னுட்டாங்களா. இதை சொல்லிட்டு அடுத்தது நாங்கள் உத்தரவிடும் வரை இதை நீங்கள் போடக்கூடாது அப்படின்றத தெரிவிச்சிட்டாங்க. இதில் என்ன ஃபன் என்னென்னா, இதுக்கப்புறம் அவ்வளோதான். நாளை மறுநாள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி ஒரு போல் இருக்கும் சனிக்கிழமை. அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கேப்பு, 1ஆம் தேதியோட எலெக்ஷன், அன்னைக்கு சாயங்காலம் எக்ஸிட் போல் வந்துடும். அடுத்து அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னால் வாய்ப்பே கிடையாதுங்கிற இடத்துக்கு வந்துருச்சா. இப்போ இதை போட்ட உடனே தான் திரிணாமுலுக்கு இது மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா மீடியா அவுட்லெட்ஸும் போகக்கூடாது அப்படிங்கிறத கொண்டுட்டு to avoid publishing any unverified information against any candidate or political பார்ட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். இனிமே இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சில ஆட்ஸ் எல்லாம் தேர்தல் ஆணையம் எல்லா ஆடுக்குமே கிளியரன்ஸ் கொடுக்கணும்னு இருக்கும். நீங்கள் ஆட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டிவியில் வரதெல்லாம் பார்த்தா கீழே சில நம்பர் மாதிரி போடுவாங்க, அந்த ஆடுக்கு பர்மிஷன் கொடுத்த நம்பர் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகும். பிஜேபி என்ன பண்ணுது, பல ஆட்ஸ் அவங்க போடுற சர்ச்சைக்குன்னதெல்லாம் கிளியர் ஆகிடுது. சில ஆட்ஸ் எல்லாம் லேட்டாக அவங்க என்ன பண்ணுறாங்க, வெறும் சோஷியல் மீடியாவில் மட்டும் போடுறாங்க, டிவிக்கு போகாமல். அது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதிலெல்லாம் வரும். ரொம்ப ஆபாசமாக ரொம்ப தனிப்பட்ட வெஞ்சன்ஸோட தான் அது இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு ராகுல் காந்திக்கு பொண்ணு பார்க்குற மாதிரி போயிட்டு ஒரு ஆடெல்லாம் போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா என்ன, இன்னும் ராகுலுக்கு திருமணம் ஆகலையா, பொண்ணு பார்க்குற மாதிரி போயிட்டு ஒரு ஆடெல்லாம் போட்டுட்டு போன உடனே நான் தான் மாப்பிள்ளை நான் தான் மாப்பிள்ளைன்னு எல்லாரும் அடிச்சுக்கிறாங்களாம். ஒரு பக்கம் கார்கே, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், அவர் இவர், அந்த ஸ்டேட்டு ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால், மமதா எல்லாம் நான் பார்த்தா நான் தான் நான் தான் நான் தான் முடிவு பண்ணுவேன், ஏன்னா பிரதமர் யாருன்னு அடிச்சுப்பாங்களாமா அப்படிங்கிற மாதிரி அடிச்சுக்கிறதாக ஒரு ஆடெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. நீங்கள் அது கிட்டத்தட்ட அனிமேஷனில் வந்தது. இதெல்லாம் வந்து பிலோ the பெல்ட்டுக்கு போவதற்கானது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது இப்படியாக இருக்கும் பொழுது இதெல்லாம் ஏன் தேர்தல் ஆணையம் வாய் மூடிட்டு மௌனமாக வேடிக்கை பார்க்கிறது என்கிற கேள்வி இருக்கிறது. அவர்கள் முதலாளிகளை எதிர்த்து அவர்கள் எப்படி பேசுவார்கள் அப்படிங்கிற கேள்வி தான் ரொம்ப பிளைனாக அவுட்ரைட்டாக நம்ம வைக்க வேண்டியது இருக்கிறது. ஸோ இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த கட்டத்துக்கு போகுது. என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க அந்த ஜஸ்டிஸ் பட்டாச்சாரியா கொடுத்த உடனே இருக்க முடியாது இல்லையா, தேர்தல் முடிகிற வரைக்கும் அதை வச்சு தான் ஓட்டணும். திரிணாமுல் கட்சி வந்தால் நாடு நாசமாக போயிரும்னு பெங்காலில் சொல்லணும். இது எந்த லெவலுக்கு முத்திருச்சு அப்படின்னா, அமித்ஷா போயிட்டு எங்கே பேசுகிறாரு? மேற்கு வங்கத்தில் பேசுகிறாரு. அவர் என்ன பேசினார் தெரியுமா? காங்கிரசும் திரிணாமுல் கட்சியும் இணைந்து கூட்டு சதி செய்து, நல்லா கவனிங்க, காங்கிரசும் திரிணாமுல் காங்கிரசும் இணைந்து கூட்டு சதி செய்து 70 ஆண்டுகளாக இந்த நாட்டில் ராமருக்கு கோயில் கட்ட விடாமல் செய்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை Mamata Banerjee ஆரம்பித்தே 26 வருஷம் தான் ஆகுது. அந்த அம்மாவுக்கு வயசே அநேகமாக இப்போ தான் 70 கடந்திருக்கலாம். என்ன அவங்க வந்து 3 வயசுல இருந்து ராமர் கோயில் கட்டக்கூடாதுன்னு தெருவுக்கு வந்தாங்களே அவங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மேபி அவங்களுக்கு 75 வயசு இருக்கலாம், நம்ம இது ப்ளஸ் ஆர் மைனஸ் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அட் the max 75ன்னு வச்சா கூட 5 வயசுல இருந்து ராமர் கோயில் கட்டக்கூடாதுன்னு போராடினாங்களா? திருவண்ணாமலை 1998க்கு பிறகுதான் தோற்றுவிக்கப்பட்ட கட்சின்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி இருக்கும்போது 26 வருஷமா இருக்கிற கட்சி 70 வருஷமா கட்ட விடாம எப்படியா தடுக்கும்? இதெல்லாம் என்ன லாஜிக்கு, என்ன இதில் பேசுறீங்கன்னு நமக்கு தெரியாத லெவலுக்கு தான் இருக்கு. எதையாச்சும் பேசி வாக்கு வாங்க வேண்டும் என்கிற இடத்திற்கு இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் வந்து விட்டார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க சும்மா இருப்பாங்களா? ஒரு ஜட்ஜு தானே முடியாதுன்னாரு, நாங்கள் 2 ஜட்ஜு கிட்ட போகிறோம் அப்படின்னு போய் முறையிடுறாங்க. இவங்களுக்கு தாங்க அந்த நெக்ஸஸ் எல்லாம் தெரியும் இல்லையா? இப்போதான் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டு போனவர், நான் ஆர்எஸ்எஸ் காரனாகத்தான் இருந்தேன், ஆர்எஸ்எஸ் காரனாகத்தான் இருக்கிறேன், ஆர்எஸ்எஸ் காரனாகத்தான் இருப்பேங்கிற மாதிரிலாம் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு ஒரு ஜட்ஜி பேசிட்டு போனார். அதே கொல்கட்டால இருந்தால் ஒருத்தர் போய் இப்போ பிஜேபியில் சேர்ந்துட்டாரு. மூவ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய chief justice of Calcutta high court, Calcutta ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி கிட்ட போகுது. 2 பேர் ஜட்ஜாக நீங்கள் இதை விசாரிக்கணும் அப்படின்னு. தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் TS Sivagnanam மற்றும் ஜஸ்டிஸ் ஹிரண்மே பட்டாச்சாரியா ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வுக்கு போகும்போது அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, கேஸையே எடுக்க மாட்டோன்ட்டாங்க. அவர் சொன்னது கரெக்டு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எடுத்து வாதம் செய்ய பிரதிவாதம் செய்ய வச்செல்லாம் என்டர்டைன் பண்ண முடியாது, அதை நாங்கள் என்டாஸ் பண்ணுறோம். விதிமுறைகள் என்னவோ தேர்தல் விதிமுறைகள் அதற்கு உட்பட்டு நடங்க, அதுக்கு மேலே எங்களை பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் கூடுதலாக ஒரு வார்த்தை சொன்னார். திங்க் ஜஸ்டிஸ் சிவஞானம்னு நினைக்கிறேன். You are a national party, நீங்கள் எப்படி அதை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. உங்கள் ஆடை கொடுத்தவனா தான் பேர் போட முடியலன்னா அது என்னது, என்ன அர்த்தத்தில் போடுறீங்கிறதெல்லாம் அந்த தனி நீதிபதி ஆர்டர்லேயே ஹெவியாக இருக்குது. இங்கே வரும்போது you are a national party, உங்களுக்கு ஸ்டேட் லெவல்லையும் சரி சென்ட்ரல் லெவல்லையும் சரி ஒரு ஆடை கொடுக்கணும்னா என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்துக்கும் சில லக்ஷ்மண ரேகை இருக்கிறது. இது அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மணன் வந்து இந்த மானை தேடி பொய் மானை தேடி ராமர் போயிடுவார். ராமர் அலற சத்தம் கேட்கும். லட்சுமணர் போய் பார்க்கணுன்னு அனுப்பும்போது நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னா அந்த கோட்டை தாண்டி வராதிங்கன்னு ஒரு கோட்டை போட்டுட்டு அதான் லக்ஷ்மணன் ரேகைம்பாங்க. தாண்டி வந்தால் உங்களுக்கு ஆபத்து, நீங்கள் அதுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். அப்புறம் தாண்டி வருவாங்க, ராவணன் தூக்கிட்டு போவாருலாம் கதை. இதில் எல்லாத்துக்கும் ஒரு எல்லைக்குள்ளே இருந்தால் நீங்கள் விமர்சிக்கணும். அதை தாண்டி வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு யாராலையும் பொறுப்பேற்க முடியாது, பேராபத்துகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு குறிப்பிட்டுட்டு நேஷனல் பார்ட்டிஸ் இந்த மாதிரியானதை போடுறதெல்லாம் நீங்கள் போடுறது எப்படி இருக்கும், ஒரு மக்கள் சாதாரண மக்கள் இதை எப்படி எடுத்துப்பாங்கங்கிற கேள்வி இருக்குது. எந்த ஆடாக இருந்தாலும் கம்பெனியோட லோகோவோ இந்த கலர் ஸ்கீமோ இருக்கும்னு இருக்கும்போது இப்படியெல்லாம் நீங்கள் போட முடியாது, மக்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள் அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. The court marked while dismissing an appeal. Justice CJ Chief Justice of Calcutta High Court TS Sivagnanam அவர்கள் ரெண்டு நீதிபதிகள் அமர்வு இந்த வார்த்தைகளை சொல்லி ஏற்றுக்க முடியாதுன்னு அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணாங்க. இப்போ இதை எடுத்துக்கிட்டாங்க தான் வேக வேகமாக பாஜக உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை நாடி இருக்கிறது. பாருங்க, மம்தா பானர்ஜியை எதிர்த்து நீங்கள் வேற பொலிட்டிக்கலாக பேசுங்க, எதிர்த்து பண்ணுங்க, அவங்களுடைய ஊழல்கள் இருந்தால் மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துங்க, பல பேரை பிடிச்சி இடியை வச்சு மிரட்டி பல பேரை கூப்பிட்டு வந்துட்டீங்க, ஏற்றுக்கொண்டு நிற்க வைங்க. ஆனால் அவங்கள பற்றின விளம்பரம், ஒரு விளம்பரம் வெளியில் வரக்கூடாதுன்னு தடை விதித்ததுக்கு இவ்வளவு பதறிக்கிட்டு இவங்க மேலே வரைக்கும் ஓடுறாங்கன்னும் போது தான் பொய் செய்திகளை நம்பித்தான் நீங்கள் இன்னமும் இருக்கிறீர்களா என்பது நமக்கு வெளிப்படையாக பாஜகவை நோக்கி எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஸோ அவங்க எடுத்துகிட்டு மேலே போயிருக்கிறாங்க. போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எல்பியாக அதை ஃபைல் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனாக அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு போட்டு இன்றைக்கி உச்சநீதிமன்றம் விடுமுறையில் இருக்குது, கோடை விடுமுறையில் வெக்கேஷன் பெஞ்ச் தான் இருக்குது. ஜஸ்டிஸ் பெலா திரிவேதி மற்றும் ஜஸ்டிஸ் பங்கஜ் மித்தல் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு வந்திருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடியது அர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அவசர வழக்காக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெஞ்ச் வந்து டிஸ்இன்க்ளினேஷன் இன்னைக்கு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் move to the next vacation bench அப்படிங்கிறத அவங்க கேள்வியாக கேட்கிறார்கள். When the counsel insisted for an urgent hearing, Trivedi said, we will see, nevertheless this matter was not taken up today. பெரும்பாலும் இதை நாங்கள் எடுக்க முடியாது, நாங்கள் எடுக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் குறிப்பிட்டு விட்டார்கள் ஜஸ்டிஸ் பெலா திரிவேதி அவர்கள். இதுதான் வந்து நம்ம கவனிக்கத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. வெறுமனே ஃபேக் நியூஸ், நம்ம அதாவது மோடி இதெல்லாம் பண்ணார் அப்படின்னு ஒரு ஆட் ஒன்று போட்டாங்க. மோடி கட்டி கொடுத்த இந்த ரயில் நிலையத்தை பாருன்னு பார்த்தா அது வந்து சிங்கப்பூர்லேயோ மலேசியாலேயோ கட்டியிருக்கிற புல்லட் ட்ரெயின், அந்த ஆடை தூக்கி எடுத்து போட்டு அசிங்கப்பட்டுச்சு. அப்போ மோடி என்ன பண்ணாங்கன்னு சொல்லும் போதும் பொய்யா சொல்லி அதுலேயும் அசிங்கப்படுறீங்க, மமதா இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பொய்யா போட்டு அதுலேயும் அசிங்கப்பட்டுட்டீங்கன்னா இப்போ எந்த ஆயுதமும் இல்லாமல் நிராயுதபாணியாக மேற்கு வங்கத்தினுடைய தேர்தல் களத்தில் பாஜக நிற்கிறது. அங்கே கிட்டத்தட்ட 42 சீட்டுகள் நினைக்கிறேன். அந்த 42 சீட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஸ்விங்காக இந்த முறை இருக்க போகிறது. மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, ஒடிஷா டு எக்ஸ்டென்ட்னு சொல்லலாம். இந்த ஸ்டேட்ஸில் என்ன பேட்டர்னில் போக போகுது என்பதை பொறுத்து தான் மத்தியில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் இல்லை என்பதை ஒரு பெரிய லெவலுக்கு டெசிசிவாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. பாஜக தொடர்ந்து பல விதமான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அது மக்கள் மன்றத்தில் எடுபடுகிறதா அப்படிங்கிறது தான் கேள்வி. அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.